செந்தில் பாலாஜி இந்த பகுதிக்கு இன்சார்ஜ், மணலுக்கும் அவர் தான் இன்சார்ஜ், மதுவுக்கும் அவர் தான் இன்சார்ஜ், முதலமைச்சர் வேட்பாளரும் அவர் தான். ஏன்னா வெற்றி பெற்ற பிறகு முதலமைச்சர் வேட்பாளராக கொண்டு வருவதற்கு கடுமையான எதிர்ப்பு இருக்குது, கட்சிகளே ஏற்றுக்கொள்வதில்லை. உதயநிதி துரைமுருகனை கட்டுப்படுத்த முடியாது. துரைமுருகன் முதலமைச்சருக்கு கருணாநிதிக்கு மட்டும்தான் கட்டுப்படுவார். இப்போ கருணாநிதி எங்கே போய் கண்டுபிடிக்கிறது? கனிமொழி உதயநிதி கட்டுப்பட்டு நான் இனிமேல் அரசியல் பண்ண முடியாது, இது வெளியிலே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. கனிமொழி கை ஓங்கி விடக்கூடாது என்று கோபாலபுரத்தில் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஸ்கேன் பண்ணிகிட்டே இருக்காங்க. சொந்த தொகுதியிலேயே துரைமுருகன் வெற்றி பெற முடியாமல் சில நூறு ஓட்டில் தான் ஜெயிச்சார். அப்போ அவருக்கு செல்வாக்கு சொந்த தொகுதியில். இந்த 21 தேர்தல் நெஞ்சை பிடிச்சி தோற்று போயிடுவோம், நம்ம கதையை முடிஞ்சதுன்னு அழுகிற அளவுக்கு ஆகிப்போச்சு. ரஜினிகிட்ட சொல்லி மாணவர் பாஸ் ஆகிட்டார், பெஞ்சை தேய்ச்சிட்டா இருக்காரு, கிளம்பியானா சொல்லியாச்சு. 30 கோடி ரூபாய் இருந்தால் இந்த பக்கம் வாங்க. ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு குறைந்தது 2 லட்சம் வாக்காளர்கள்ட்ட 2000 ரூபாய் கொண்டு போய் சேர்த்திடணும், இல்லைன்னா அங்கேயே இருந்துக்குங்க. பிஜேபி அதிமுக இந்த விஜய் கூட்டணி, திமுக 2000 ரூபானா அதிமுக 1000 ரூபாய்க்கு இப்போ ரெடி ஆயிடுச்சு. அதிமுக பலமாக இருக்கிறது, திமுக பலவீனமாக இருக்கிறது.
Kingwoods நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் tamizha tamizha pandiyan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
அண்மையில் தான் தமிழக அரசியலில் இலாக்கா மாற்றம் நடைபெற்றது. இப்போ மறுபடியும் வந்து துரைமுருகன் கட்சியில் திமுகவில் ஒரு முக்கிய நிர்வாகி, அவர் தான் பொதுச் செயலாளர், மூத்த அமைச்சர். அவருடைய இலாக்கா, அவர் விரும்பி வாங்கி பெற்ற இலாக்காவை மாற்றியிருக்காரு. என்ன பிரச்சனை சார் திமுகவில்?
இல்லை, உதயநிதியை முதலமைச்சர் வேட்பாளராக முன்னிறுத்த திமுக தலைமை முடிவு செய்துவிட்டது. அவருக்கு 70 தொகுதிகளுக்கான பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. அதாவது தமிழ்நாட்டினுடைய மேற்கு மண்டலம் அதிமுக பலமாக இருக்கிறது, திமுக பலவீனமாக இருக்கிறது.
ம். ஓகே.
கோவை, பெரியார், நீலகிரி, திருப்பூர், நாமக்கல், திருச்செங்கோடு, கரூர் வரைக்கும் இப்போ ஒரு இந்த மண்டலங்களில் 70 சட்டமன்ற உறுப்பினர்கள், 60 to 70 பேர்.
ஓகே.
செந்தில் பாலாஜி இந்த பகுதிக்கு இன்சார்ஜ், மணலுக்கும் அவர் தான் இன்சார்ஜ், மதுவுக்கும் அவர் தான் இன்சார்ஜ்.
ஓகே.
இப்போ இவர் உதயநிதி 2 பேரும் இணைத்து அந்த பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. அதே போல் வன்னியர் பெல்ட் சென்னையை தவிர்த்து திருவள்ளூர், காஞ்சிபுரம், கடலூர், சாரி வேலூர்,
ம்.
வேலூர், திருவண்ணாமலை, திண்டிவனம், விழுப்புரம், இப்படி அந்த வன்னியர் மண்டலம் முழுக்க ஏவா வேலுவுக்கு, திருச்சி, சென்னை, திருநெல்வேலி இப்படி நேருவுக்கு, இப்படி பிரித்து கொடுக்கப்பட்டதில் உதயநிதி தான் எல்லாத்துக்குமான கண்ட்ரோலர்.
ம். ஓகே. ஒட்டு மொத்தத்துக்கும் உதயநிதி.
ஒட்டுமொத்தத்துக்கும் உதயநிதி தான். கூட்டணி கட்சிகள்கிட்ட முதலமைச்சர் பேசிட்டார். என்ன பேசிட்டார்னா, வருகிற 2026 தேர்தல் என்னால் அலைய முடியாது, எனக்கு பழைய சூறாவளி சுற்றுப்பயணம் செய்ய முடியாது, தளபதி தான் பண்ணுவார்.
முடியாது. ம்.
கூட்டணி கட்சிகள் அவரை பயன்படுத்திங்க.
ம்.
அவர் தான் முதலமைச்சர் வேட்பாளரும் அவர் தான்.
ஓகே.
ஏன்னா வெற்றி பெற்ற பிறகு முதலமைச்சர் வேட்பாளராக கொண்டு வருவதற்கு கடுமையான எதிர்ப்பு இருக்குது, கட்சிகளே ஏற்றுக்கொள்வதில்லை.
ம். ஓகே.
அதனால் முதலமைச்சர் வேட்பாளராகவே அவரை அறிவித்து 234 தொகுதிகளுமே அவரை அறிமுகப்படுத்த போகிறேன்.
ம். ஓகே.
இதுதான் எதிர்கால திட்டம்.
ம்.
இதற்காக இப்போ உதயநிதியை முழு மூச்சாக இறக்கி விடப்பட்டார். ஆனால் உதயநிதி துரைமுருகனை கட்டுப்படுத்த முடியாது.
ஆமாம்.
உதயநிதி துரைமுருகனை கட்டுப்படுத்த முடியாது ஒன்று.
ம்.
ரெண்டாவது, தேர்தலுக்கு நிதி தேவைப்படுது. இப்போ அதிகபட்சம் எவ்வளோ நிதி அவங்க வேணும்னு எதிர்பார்க்குறாங்கன்னா, ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு குறைந்தது 2 லட்சம் வாக்காளர்கள்ட்ட 2000 ரூபாய் கொண்டு போய் சேர்த்திடணும். 234 தொகுதி கூட்டணி கட்சி உட்பட.
ஓகே.
அப்போது ஒரு தொகுதிக்கு 2000 ரூபானா 2 லட்சம் வாக்குகள் இவர்களுடைய இலக்கு.
ம்.
இந்த 2 லட்சம் வாக்குகளுக்கு 2000னா 40 கோடி ரூபா வருது. ஒரு தொகுதிக்கு 40 கோடி வருது.
40 கோடி.
பூத்து கமிட்டிக்கு அது தனி கணக்கு. அப்போது 50 கோடி ரூபா வருது. 200 தொகுதிகளுக்கும் 10,000 கோடி ரூபாய் தேவைப்படுது.
ம்.
இதுதான் இப்போ பிஜேபி, அதிமுக, விஜய் இப்படி இந்த கூட்டணிகளை எதிர்க்கக்கூடிய வலுவான திட்டம் இதுதான்.
ஓகே. 10,000 கோடி எல்லா தொகுதியிலையும்.
10,000 கோடி 2000 ரூபா ஒரு வாக்காளருக்கு 2 லட்சம் பேரை அடையாளம் கண்டுபிடித்து கொடுக்கணும்.
ம். ஓகே.
திமுக 2000 ரூபானா அதிமுக 1000 ரூபாய்க்கு இப்போ ரெடி ஆயிடுச்சு.
ம்.
பிஜேபி, அதிமுக, இந்த விஜய் கூட்டணி 1000 ரூபானா இது எங்கே சொன்னாங்கன்னா, எடப்பாடி வீட்டில் நடந்த கறி விருந்து. அந்த கறி விருந்தில் மிதுன், முதலமைச்சருடைய மகன் மிதுன் 3 முன்னாள் அமைச்சர்களை வைத்து இதை பேசி வாக்குவாதம் வந்திருக்கு.
ஓகே.
தொகுதிக்கு அதாவது எப்படி இருந்தாலும் ஓட்டுக்கு 1000 ரூபா கொடுக்கணும்.
ஓகே.
2 லட்சம் வாக்குக்கு 1000 ரூபா போட்டால் 20 கோடி ஆச்சு. இப்போ எப்படியும் பூத்து கமிட்டிக்கு எலெக்ஷன் முடிகிற வரை 10 கோடி ரூபா செலவு. 30 கோடி ரூபாய் இருந்தால் இந்த பக்கம் வாங்க, இல்லைன்னா அங்கேயே இருந்துக்குங்க.
ஓகே.
எங்கே? வீட்லேயே.
வீட்லேயே. ம்.
ஏன்னா நமக்கு இப்போ திமுக ஆளுங்கட்சி வலுவாக இருக்குது. இவர்களை எதிர்க்கணும்னா குறைஞ்ச 1000மாவது நம்ம திட்டம் போடணும்.
அவங்க 10,000 கோடி, இவங்க ஒரு 6,000 கோடி பட்ஜெட் போட்டு தேர்தலை எதிர்கொள்ளணும்னு நினைக்கிறாங்க.
ஆமாம், இதுதான் தேர்தலுக்கான ஒரு வருஷம் முன்பே கணக்கு. இப்போ திமுக துரைமுருகனுடைய பார்ட் என்னென்னா, துரைமுருகன் முதலமைச்சர் கருணாநிதிக்கு மட்டும்தான் கட்டுப்படுவார். இப்போ கருணாநிதி எங்கே போய் கண்டுபிடிக்கிறது? உதயநிதி வசம் ஸ்டாலின் அதிகாரத்தை மாற்ற போகிறார். ஏன்னா கருணாநிதி இருந்த காலத்திலேயே துணை முதலமைச்சர், மேயர் இப்படியெல்லாம் பயிற்சி கொடுத்ததனுடைய விளைவு தான் 2021 சூறாவளி சுற்றுப்பயணம் 21க்கு முன்பே சுற்றுப்பயணம் செய்து ஆட்சியை பிடிச்சார்.
ம் ம் ஆமாம். ம்
இந்த ஆட்சியை பிடிப்பதற்கான அனுபவம் இப்போ இருந்த இவரை தயார் பண்ணணும். இப்போது இன்னொரு பெரிய அண்ணா திமுகவுக்குள்ள அண்ணா திமுக எதிர்க்க வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. இதே நேரத்தில் திமுகவுக்குள்ள உட்கட்சியையும் பார்க்க வேண்டிய வேலை இருக்குது.
பார்க்க வேண்டியிருக்கு.
இப்போ கனிமொழி களத்துக்கு வருவதற்கு தயாராக இருக்கிறார். கனிமொழி உதயநிதி கட்டுப்பட்டு நான் இனிமேல் அரசியல் பண்ண முடியாது.
களத்துக்கு வர்றதுக்கு.
இது வெளியிலே பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்
நான் எங்கள் அப்பாட்ட அரசியல் கற்றுக்கிட்டேன். கலைஞர் கருணாநிதியிடம் அரசியல் கற்ற நான் உதயநிதிகிட்ட போய் நான் அரசியல் கற்றுக்க வேண்டிய தேவையில்லை.
ம் தேவையில்லை.
உதயநிதி அதிகாரத்துக்கு வந்தால் எனக்கு அரசியலே வேண்டாம், டெல்லி அரசியலே வேண்டாம். ஏன்னா டெல்லியில் நான் என்ன செய்யணும்னு இவர் சொல்லி நான் செஞ்சேன்னா எனக்கு எந்த அதிகாரமும் டெல்லியில் நான் செலுத்த முடியாது. முரசொலி மாறன் கருணாநிதி ரெண்டு பேரும் இருந்தாங்கன்னா முரசொலி மாறனுக்கு டெல்லியில் என்ன செய்ய வேண்டும் என்பதை கருணாநிதி முழு சுதந்திரம் கொடுத்துருந்தார். முரசொலி மாறன் முடிவு பண்ணிட்டு தான் கருணாநிதி சொல்லுவார்.
ஓகே.
அந்த அரசியல். அதற்கு பிறகு அவர் மறைவுக்கு பிறகு டிஆர் பாலுக்கு அந்த அதிகாரம் கொடுத்துருந்தார். இப்போ டிஆர் பாலுவை விட இப்போ டிஆர் பாலு கனிமொழி ரெண்டு பேருக்குமே சம அதிகாரம் டெல்லி அரசியல். ஆனால் இதற்கு பிறகு உதயநிதி கட்டுப்பாட்டை என்னால் செயல்பட முடியாது. டிஆர் பாலு அரசியல் விட்டு நான் ஒதுக்கிறேன்ட்டார். இந்த தேர்தலோடு எனக்கு போது அரசியல் வேண்டாம். என் மகன் அமைச்சராக இருக்கார், அவர் உதயநிதி கூட அரசியல் பண்ணிக்குவார். இனிமேல் எனக்கு ஸ்டாலின் அரசியலில் எப்போ ஓய்வு பெறுகிறாரோ அப்போ நானும் ஓய்வு பெறுறேன், எனக்கு அரசியல் வேண்டாம்.
ம் ஓகே.
ஆனால் துரைமுருகனை பொறுத்த வரைக்கும் துரைமுருகன் இந்த மணலில் பார்ட்டி ஃபண்டும் வர்றதில்லை. உதயநிதி ஸ்டாலினே கட்டுப்படுத்த முடியல.
ஓகே.
இப்போது சொந்த தொகுதியிலேயே துரைமுருகன் வெற்றி பெற முடியாமல் சில நூறு ஓட்டில் தான் ஜெயித்தார்.
ஆமாம்.
அப்போ அவருக்கு செல்வாக்கு சொந்த தொகுதியில்.
இல்லை.
அவருடைய சிஷியர்கள் பூரா இப்போ எம்எல்ஏ ஆகிட்டாங்க. இவர் கட்டுப்பாட்டில் இல்லை. ரெண்டாவது இவர் சமூகமாக இவர் கட்டுப்பாட்டில் இல்லை.
ம் ஓகே.
இவர் சமூகம் இருந்தால் இவர் ஒரு அண்ணன் போஸ்டாக ஜெயிப்பார். அப்படி இல்லை.
ம்
இந்த 21 தேர்தல் நெஞ்சை பிடிச்சி தோற்று போயிடுவோம், நம்ம கதையை முடிஞ்சதுன்னு அழுகிற அளவுக்கு ஆகிப்போச்சு. சமூக மக்கள் ஆதரவும் இல்லை, திமுக ஆதரவும் இல்லை, வாக்காளர்களை கவரக்கூடிய எந்த அரசியலும் அவர்கிட்ட இல்லை. அவரோடு இருந்த ராணிப்பேட்டை காந்தி, தேவராஜ் போன்ற எம்எல்ஏக்கள் எல்லாம் மந்திரி ஆகிட்டான். அப்போ அவர் கருணாநிதியோடு அரசியல் செய்த ஒரே காரணத்தினால தான் துரைமுருகனை ஸ்டாலின் வச்சிருக்கார்.
அந்த சீனியாரிட்டி தான் அவர்.
அவரால் வேறு எந்த பலனும் இல்லை.
எந்த பலனும் இல்லை, உதவியே கிடையாது, ஓத்திரம் தான் இருக்குது.
பலனும்
அப்போது ரைட்டு, இது ரஜினிகிட்ட சொல்லி மாணவர் பாஸ் ஆகிட்டார், பெஞ்சை தேய்ச்சிட்டா இருக்காரு, கிளம்பியானா சொல்லியாச்சு.
ம். ஆமாம்.
அப்போ இதுக்கு மேலே உதயநிதிக்கு சரியான பாதை வகுக்க வேண்டி இருக்கிறது.
ம்.
அப்போ இவர் கட்டுப்பட மாட்டார். அதனால் இவரை இலாக்கா மாற்றி பொருளாதார கட்டமைப்பை உறுதிப்படுத்தணும். அப்போ ரகுபதியை பொறுத்த வரைக்கும் உதயநிதி கட்டுப்பாட்டில் ஈஸியாக வந்துடுவார்.
ம்.
ஆனால் துரைமுருகன் உதயநிதி கட்டுப்பாட்டில் வரமாட்டார்.
வரமாட்டார். ஸ்டாலின் அவர்களுக்கே கட்டுப்படல, இப்போ உதயநிதிக்கு கட்டுப்பட.
அப்போ இதுதான். அப்போது உதயநிதியிடம் அதிகாரம் குவிக்கப்படுகிறது.
ம்.
துணை பொதுச் செயலாளர் பதவி இப்போ பொன்முடிட்டு காலியாக இருக்குது.
ஆமாம்.
இப்போ துணை முதலமைச்சர் துணை பொதுச் செயலாளராக வருவதற்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கட்சியில் வந்து 5 பேர் தான் அதிகார மையம்.
துணை பொதுச் செயலாளர். ம்.
தலைவர், செயலாளர், பொருளாளர், துணைத் தலைவர், துணை செயலாளர், 5 பேர் தான். இப்போ அதில் பொன்முடி இருந்த துணை பொதுச் செயலாளர் உதயநிதி வந்தால் அதிகார மையமும் கட்சி ஆட்சி இரண்டுமே அதிகார மையமாக மாறுவதற்கான வாய்ப்புகள் செயற்கையாக உருவாக்கப்படுகிறது.
இப்போது துரைமுருகனை வந்து இலாக்கா மாற்றுவதோ, அடுத்து வரப்போகிற தேர்தலில் அவருக்கு சீட்டே கொடுக்காம விடுறது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாது. ஏன்னா அவர் எந்த ஒரு செல்வாக்கும் சமூக ரீதியாகவும் எதுலேயும் செல்வாக்கு இல்லாமல் இருக்கார், சீனியாரிட்டி மட்டும் வச்சுக்கிட்டு. ஆனால் இப்போது கனிமொழியோடைய அந்த எதிர்ப்பு அரசியல் உட்கட்சியில் அது ஒரு லாபியை உருவாக்கி அது எதிர்வினையாக அமையும் இல்லையா திமுகவுக்கு?
இல்லை, அதுக்கு தான் இப்போ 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 இந்த தேர்தலுக்கு ஒரு வருஷம் காலம் இருக்குது. இந்த ஒரு வருடங்களுக்கு முன்பாகவே கனிமொழியிடம் இந்த கட்சியோ மூத்த அமைச்சர்களோ இல்லை பிரதிநிதிகளோ பெண்கள் அமைப்போ சாதி தலைவர்களோ இது யாரும் கனிமொழி பக்கம் சாய்ந்து விடக்கூடாது, பொருளாதார ரீதியாக சாய்ந்து விடக்கூடாது என்பதற்கான பயிற்சி தான் இந்த ஒரு வருஷம்.
ஓகே.
கூட்டணி கட்சி, சொந்த கட்சி, சமூகம், ஜாதி சங்கம், கட்சி, ஆட்சி, அதிகாரம் எல்லாம் கனிமொழியிடம் சாய்ந்து விடாமல் தன் பக்கம் சாய்ப்பதற்கான வேலை தான் இப்போ 70 தொகுதிக்கு அவர் இன்சார்ஜ்.
ம்.
அதே போல் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் அத்தை இப்போ ஏவா வேலு, நேரு, ஐ பெரியசாமி, சேகர் பாபு, இப்படி எல்லா அமைச்சர்களுமே உதயநிதி கட்டுப்பாட்டுக்கு வந்துட்டாங்க கிட்டத்தட்ட.
நேரு. ம். இல்லை சார், அங்கே சேகர் பாபுக்கும் உதயநிதிக்கும் ஏதோ ஒரு ஒரு முரண்பாடுகள், மாவட்டத்தை பிரிக்கிறதுல ஏதோ முரண்பாடுகள்லாம் இருக்கிறதா செய்தி வருது சார்.
இல்லை, அதாவது பெரிய முரண்பாடு இல்லை.
ம்.
எதிர்காலம் உதயநிதி தான். அது சேகர் பாபுக்கு தெரியாமல் இருக்காது. நீங்கள் உதயநிதி வேறு, மு க ஸ்டாலின் வேறு அல்ல. வைகோ வேறு, துரை வைகோ வேறு அல்ல.
ம்.
அன்புமணி வேறு, ராமதாஸ் வேறு அல்ல.
அல்ல.
அப்பா மகன் சண்டை தானே. அப்பா மகன் சண்டை காலையில் தூங்கி எழுந்திரிச்சா சரியாக போயிடும். புருஷன் பொண்டாட்டி சண்டை இருட்டினா சரியாக போயிடும். இதுதான் அரசியல். அப்போது உதயநிதிக்கும் மு க ஸ்டாலினுக்கும் என்ன முரண்பாடு? இப்போ இந்த பட்டியலில் தன்னுடைய ஆதரவாளர்களை சட்டமன்ற உறுப்பினர் சீட்டுக்கு லிஸ்ட்டு கொடுக்க போகிறாரு. ஆனால் அது ஸ்டாலின் ஏற்றுக்க மாட்டார். ஏன்? முழுக்க இளைஞர்களாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் பழைய ஆட்களையும் விட்டுறக்கூடாதுன்னு நினைப்பார்.
ம். ம்.
இந்த கான்ட்ரவர்சி தான். ஏன்னா இவருக்கு அனுபவம் இல்லை.
ஆமாம்.
துரை வைகோவுக்கு அனுபவம் இல்லை.
ம்.
சத்யா வந்து 25 32 வருஷமாக இருக்கார். யார் கூட? வைகோ கூட.
வைகோ கூட.
கட்சி பிரிந்தப்போ முழுக்க வைகோ கூட இருக்கார். துரை வைகோவுக்கு என்ன வயசு இருக்குப்போ? ஒரு 45-50 வயசு இருக்குது.
ஆமாம்.
அப்போ யார் இதில் சீனியாரிட்டி? ஆனால் வைகோ மகன் என்கின்ற ஒரு தகுதி மட்டுமே கட்சி நடத்த முடியாது. பல மல்லை சத்யாக்கள் வேணும்.
ஆமாம்.
பல மல்லை சத்யாக்கள் எப்போ இருந்திருக்காங்க? கட்சி உடஞ்சி 93லேருந்து இருக்காங்க. இப்போ இதைத்தான் ஸ்டாலின் சொல்கிறார்.
ஓகே.
திமுக என்பது இப்போ இருக்கக்கூடிய இளைஞர்கள் அல்ல. இப்போ அவருக்கு 50 வயசு ஆச்சுன்னா 75 தான் அவர் பிறந்திருப்பார். அதில் ஒரு 25, இதில் ஒரு 20, 50 வயசு ஆச்சு. ஆனால் 50 வருடம் அரசியல் பண்ணவங்களாம் இப்போ அரசியல் இருக்காங்கல்ல.
ஆமாம்.
50 ஆண்டு காலம் அரசியல் பண்ண 75 வயசு ஆட்கள்லாம் இருக்காங்க. அவர்களை ஒரே நேரத்தில் ஒதுக்கிட்டால் அந்த மாவட்டம் தனக்கு எதிராக போயிடும். இல்லை அவர் பொறுமை காத்து கனிமொழியோட தொடர்புக்கு போயிடுவார்.
ம். ஆமாம்.
அப்போ ஒரு 10-20 மாவட்ட செயலாளர்கள் அதிருப்தியாளர்கள் உருவாக்கினா அது உதயநிதிக்கு பெரிய பின்னடைவு. கனிமொழியினுடைய கரம் நீங்கள் வலுவாயிரும். அப்போ இதெல்லாம் தான் டிப்ளமசி.
ம்.
இது உதயநிதிக்கு தெரியாது, அன்புமணிக்கு தெரியாது, துரை வைகோவுக்கு தெரியாது.
கனிமொழி வந்து இந்த பக்கம் திமுக தலைமை கழகம் வந்து ஒரு திட்டத்தை தீட்டும்போது கனிமொழிக்குன்னு ஒரு திட்டம் இருக்கும் இல்லையா சார்? இல்லை, கனிமொழி ஏற்கனவே கலைஞருடைய ஃபோட்டோவெல்லாம் பதிவிட்டு ஒரு சில பதிவெல்லாம் பண்ணியிருந்தாங்க. இப்போ பொதுவெளியிலேயே பேசுகிறாங்க. இப்போ அவங்களுடைய திட்டம் என்னவா இருக்கும்? அப்படி அதாவது அவங்களுக்கும் முதல்வர் நாற்காலியில் உட்காரணும்னு கண்டிப்பாக ஆசை இருக்கும்.
ஆசை
அது இல்லாத பட்சத்தில் குறைஞ்சபட்சம் வேறு ஏதாச்சாவது மாற்று ஏற்பாடு செய்து தரப்படுமா?
இல்லை. இப்போ கனிமொழிக்கு கூட்டமே சேரக்கூடாது சவுத்தில்.
ம்.
கனிமொழி போனால் அடுத்த வாரம் மாவட்ட செயலாளர்கிட்ட உதயநிதிக்கு ஒரு தேதியை கொடுத்து கனிமொழியை விட 2 மடங்கு கூட்டம் சேர்த்தி ஆக வேண்டிய நிர்பந்தப்படுத்தப்படுகிறார் அந்த மாவட்ட செயலாளர்.
ம். ஓகே.
அப்போது கனிமொழி கை ஓங்கி விடக்கூடாது என்று கோபாலபுரத்தில் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? ஸ்கேன் பண்ணிகிட்டே இருக்காங்க.
ம்.
இது இயற்கையாகவே நடக்குது. அப்போ இதெல்லாமே எது, இப்போ கருணாநிதி உயிரோடு இருக்கும்போது அழகிரியா ஸ்டாலினா கொஞ்சம் கொஞ்சமாக என்ன ஆகிப்போச்சு, அழகிரி அதிகாரத்துக்கு வரணுங்கிறாரு. ஆனால் முதல்ல அறிவாலயம் ஸ்டாலின் கட்டுப்பாட்டுக்கு வந்தது. அடுத்து குமுதம் அலுவலகம் முரசொலி அறக்கட்டளை அவர் கட்டுப்பாட்டுக்கு வந்தது. அன்பகம் அவர் கட்டுப்பாட்டுக்கு வந்தது. கட்சி அவர் கட்டுப்பாட்டுக்கு வந்தது. ட்ரஸ்ட் அவர் கட்டுப்பாட்டுக்கு வந்தது. அழகிரி முழுமையாக வெளியேற்றப்பட்டார்.
ம்.
கடைசியாக அவரால் என்ன பண்ண முடிஞ்சது? தினகரன் ஆஃபீஸு அட்டாக் பாண்டியை விட்டு தீய வைக்க முடிஞ்சுது. அதில் அப்பாவி பத்திரிக்கையாளர் 2 பேர், ஒரு செக்யூரிட்டி 3 பேர் செத்து போயிட்டான்.
ம்.
இதுதான் நடந்தது. இப்போ அழகிரியினுடைய அரசியல் வரலாறு முடிஞ்சே போச்சு.
முடிஞ்சே போச்சு.
அழகிரியினுடைய மகனுடைய அரசியல் வரலாறு முடிஞ்சே போச்சு. இதே நகர்வு தான் இப்போ கனிமொழியா உதயநிதியா. இந்த நகர்வு எப்போ வெடிக்கும்னா ஸ்டாலினுக்கு பிறகு தான் வெடிக்கும். அது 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 அதுவரை நீங்கள் கனிமொழி அமைதி காத்து கட்சி மாவட்ட செயலாளர்களோடையோ இல்லை அந்த சாதி தலைவர்களோடையோ நாடாளுமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் நாடாளுமன்ற எல்லாத்தோடையும் அந்த மாதிரி தொடர்பில் இருக்குது, தொடர்பில் இருக்குது.
ம். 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 இருக்கு.
அந்த தொடர்பு எல்லைக்கு எப்போ போகும்னா முழு அதிகாரம் உதயநிதியிட்ட வருகிற பொழுது தான் அன்னைக்கு தான் அது பூதாகாரமாக வெடிக்கும்.
ம். பூதாகரமாகும். ஓகே.
அதுக்கு திமுகவும் விதி விலக்கல்ல.
ம்.
இப்போ திமுகவில் 90% மாவட்ட செயலாளர்கள், மந்திரிகள், சட்டமன்ற உறுப்பினர்கள், கூட்டணி கட்சி தலைவர்கள். டெல்லி நீங்கள் முலாயம் சிங் யாதவ் இறந்தப்போ டிஆர் பாலு யாரை கூட்டிகிட்டு போனார்? உதயநிதி கூட்டிகிட்டு போனார். டெல்லியில் நடக்கிற எல்லா நிகழ்ச்சிக்கும் உதயநிதி தான். மோடிக்கே பல முறை மோடியை சந்திச்சிட்டார். தன்னுடைய திருமண நாளுக்காக மனைவி பசங்க குழந்தைகளோட சிங்கப்பூரில் இருந்தார். 20 நாளுக்கு முன்பு மோடிட்டு அப்பாயின்மெண்ட் கேட்டாங்க. மோடி இவர் திருமண விழா கொண்டாடுறதுல சிங்கப்பூர் இருக்காருன்னு தெரியாமல் தம்பியை வர சொல்லுன்ட்டார்.
ஓகே.
சிங்கப்பூர்லேருந்து பறந்து வந்தார் டெல்லிக்கு.
ம்.
அப்போது மோடிகிட்ட அறிமுகம், அமித்ஷாட்ட அறிமுகம், இப்படி படிப்படியாக உயர்த்தப்பட்டு இப்போ முதலமைச்சர், அடுத்த துணை முதலமைச்சர் அளவுக்கு உயர்த்தப்பட்டு விட்டார்.
ம்.
அப்போ அவருடைய முதலமைச்சர் நாற்காலிக்கான வழியும் கட்சியினுடைய தலைவருக்கான வழிகளும் வழியில் இருக்கக்கூடிய தடைகளெல்லாம் அகற்றப்பட்டு அதை நோக்கி நகர்ந்து கொண்டு இருக்கிறார். அதில் ஒரு படி தான் துரைமுருகன் இலாக்கா பறிக்கப்பட்டு மணல் அரசியல் எதுக்கு வேணும், வர்ற தேர்தலுக்கு வேணும். அதை இப்போ அத்தனையும் ரகுபதி வழியாக யார்கிட்ட போயிடுச்சு?
ஆமாம்.
சின்னவரிடம் போய்விட்டது.
இப்போது துரைமுருகன் வந்து அவங்க வீட்டில் ரைடெல்லாம் வந்தது, ஐடி ரைடு. அது திமுக தலைமையே ஏற்பாடு செய்த ஒரு விஷயம் அப்படின்ற மாதிரிலாம் நம்மளே அதை பேசியிருக்கோம். அப்போவே அவருக்கு ஒரு வார்னிங் கொடுக்கப்பட்டிருக்கோம்ல சார், இந்த மாதிரி உங்களுக்கு முக்கியமான இலாக்கா ஒதுக்கப்பட்டிருக்கு, அதில் பார்ட்டி ஃபண்டு கொஞ்சம் கொடுக்கணும்னு சொல்லி. இப்போ அதை உணராமல் அவர் கொடுக்காம இருந்ததுக்கு காரணம் என்ன? இப்போ இந்த மாதிரி இலாக்காவை நம்ம கிட்ட இருந்துல எப்படி தூக்குவாங்கன்ற ஒரு ரொம்ப அதீத கற்பனையில் இருந்துட்டாரா துரைமுருகன்?
இல்லை, அவரை பொறுத்த வரைக்கும் கிடைத்த வரை லாபம். தன்னை எப்படியும் மாற்றுகிற முயற்சிக்கு வந்துட்டாங்க. அதனால் முடிந்தவரை கனிம வளத்துறை கையில் வச்சுருப்போம். அவர்களாக எப்போ மாற்றுகிறார்களோ மாற்றட்டும். அதுவரை நம்ம பார்ட்டி ஃபண்டும் கொடுக்க வேண்டாம், அத்தனை நம்ம ஃபண்டாகவே இருக்கட்டும்.
ம்
இதுதான் துரைமுருகனுடைய திட்டம். இதுக்கு இப்போ தேர்தல் நெருங்குகிற காரணத்தினால உதயநிதியோட அதிகாரம் முழுக்க குவிக்கப்படுகிற காரணத்தினால துரைமுருகனால் எந்த விதமான எதிர்ப்பும் பதிவு செய்யப்பட முடியாமல் தேர்தல் காஸ்ட்லி ஆகி போச்சு.
ம்
1000 கோடி இருந்தால் நடத்தலாம், 2000 கோடி இருந்தால் நடத்தலாம்னா இப்போ இந்த விஷன் 200 மாப்பிள்ளையும் மச்சானும் சபரீசனும் உதயநிதிக்கு தான் முழு பொறுப்பு.
ம்
அவர் அண்டர் கிரவுண்டு, இவர் ஓப்பனாக, அவர் ரகசியமாக, இவர் வெளிப்படையாக. அப்போது ஒரு வாக்காளருக்கு 2000 ரூபா கொண்டு சேர்த்துடணும், நம்முடைய நாற்காலி உறுதி.
அதாவது வாக்காளர்களுக்கும் பூத் கமிட்டியில் இதுக்கு ஒரு 10,000 கோடி, அதுக்கப்புறம் செய்தி நிறுவனங்களுக்கு அந்த ஐடி விங்க்கு அதில் பலாயிரம் கோடி செலவு செய்யப்படும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போது கிட்ட
வாக்காளர்களுக்கு ஒரு வாக்காளர் 2000 போயிடணும்.
ம்
ஏன்னா மாதம் மாதம் 1000 ரூபா கொடுக்குறோம், மகளிர் உரிமை தொகை. இது ஒரு 2000 ரூபா போயிட்டா உதயசூரியன் அமோக வெற்றி பெறும். இதுதான் அவர்களுடைய கணிப்பு.
ஓகே. இல்லை, இப்போது பொன்முடி அவர்களும் அமைச்சர் பொறுப்பிலிருந்து விடுவிக்கப்பட்டிருக்கார். துரைமுருகனுக்கும் இலாக்கா மாற்றம். இப்போ அதிருப்தியில் இருக்கிற ஒரு சில சீனியர்களுக்கு சீட்டாவது கொடுக்கப்படுமா 26ல்?
அவருடைய வாரிசு உதயநிதி கட்டுப்பாட்டில் இருக்காங்கல்ல. நீங்கள் இரண்டாம் கட்ட வாரிசுகள் அத்தனை பேர் உதயநிதியா திமுக இல்லாமல் வாழ முடியாது.
ஓகே. ம்
நீங்கள் இப்போ அமைச்சராக இருக்க அத்தனை பேருமே அங்கே அமைச்சரோ சட்டமன்ற உறுப்பினரோ பதவி இல்லைன்னா பல ஆயிரம் கோடி அந்தந்த மாவட்டங்களில் சொத்து இருக்குது, கல்லூரி இருக்குது, நிலம் இருக்குது, வீடு இருக்குது, தோட்டம் துறவுன்னு பல ஆயிரம் கோடி இருக்குது.
ம்
ஒரு நாள் கூட அதிகாரம் இல்லாமல் இவர்களால் வாழ முடியாது. ஒரு நாள் கூட அதிகாரம், உணவு இல்லாமல் ஒரு நாள் பட்டியாக இருந்துருவாங்க.
அதிகாரம் இல்லாமல் இருக்க முடியும்.
ரெண்டு நாள் மாத்திரை இல்லாமல் வாழ்ந்துருவார் இப்போ இருக்கிற 32 அமைச்சர்களும்.
ம்
ஆனால் அதிகாரம் இல்லாமல் ஒரு மணி நேரம் கூட வீட்டுக்கு முன்னாடி எப்பவுமே ஒரு 500 பேர் நின்றுட்டே இருப்பான், ஒரு 10 கார் நிற்கும்.
ம்
அதுதான் அதிகாரம். ஆர்டிஓ நிற்பார், டிஆர்ஓ நிற்பார், இன்ஸ்பெக்டர் நிற்பார். அந்த அதிகாரம் இல்லாமல், அந்த அதிகாரத்துக்காக தான் இவ்வளவு எதை வேண்டுமானாலும் இழக்க தயாராகிறான்.
ஆமாம்.
அதிமுக திமுகவில் அந்த அதிகாரம் தான் முக்கியம். அதிகாரம், உணவு கூட தேவையில்லை, அது உயிர் வாழ்ந்துடலாம். அதிகாரம் இல்லாமல் வாழ முடியாது. அப்போ அதிகாரம் வேணும்னா கருணாநிதியை பிடித்தவர்கள் நம்ம ஸ்டாலினை பிடிச்சிட்டாங்க, ஸ்டாலினை பிடித்தவர்கள் உதயநிதியை பிடித்துட்டார்கள், உதயநிதியை பிடித்தவன் அடுத்து யாரை பிடிப்பாங்க?
இன்ப
இன்பநிதியை பிடிப்பார்கள். அதனால் இங்கே அதிருப்திங்கிற விஷயமே கிடையாது. அதிருப்தியெல்லாம் சுரணை உள்ளவர்களுக்கு, சூடு உள்ளவர்களுக்கு, கொள்கை உள்ளவர்களுக்கான விஷயம். இவர்களை பொறுத்த வரைக்கும் பல ஆயிரம் கோடி பணம் இருக்குது, நிலம் இருக்குது, அதுக்கு அரசியல் வேணும்.
அதை பாதுகாக்கணும்.
எதிர்ப்பு ஒரு கிளை செயலாளர் வரைக்கும் அப்படி தான் இருக்கான். நீங்கள் கரவேட்டி கட்டிட்டு ஸ்டாலின் படத்தை வச்சுட்டு அவன் தாலுக்கா ஆஃபீஸுக்கு போகிறான், போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறான்.
ம்
போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனால் அவன் தம்பி வா உட்காருங்கிறான். இல்லைன்னா அவர் எஸ்ஐ இன்ஸ்பெக்டரு தண்ணியில்லா காட்டுக்கு போயிடுவார். ஆனால் சரியில்லை கட்சிக்காரனை மதிக்க மாட்டேங்கிறான் அந்த இன்ஸ்பெக்டரு, அந்த எஸ்ஐ யார்கிட்ட? எம்எல்ஏட்ட, எம்எல்ஏ மந்திரிகிட்ட, மந்திரி நேராக எஸ்பிகிட்ட பேசிடுவார்.
எம்எல்ஏ. ஓகே.
இதுதான் திராவிட இயக்க வரலாறே அதுதான். அதனால் உதயநிதி அதிகாரம் குவிக்கப்பட்ட பிறகு அத்தனை பேர் உதயநிதியினுடைய கட்டுப்பாட்டுக்கு வந்துடுவாங்க.
மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.